எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. வாழ்க்கை நமக்கு எவ்வளவு முக்கியமானது. இந்த வாழ்க்கைய நம்ம எப்படி தெரியுமா வாழணும்? கடலா இருந்தா நீங்க தான் நீல நிறமா இருக்கணும். கரையா இருந்தா நீங்க தான் ஆலமரமா இருக்கணும். அப்படி வாழணும். இந்த வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்துருக்க வாய்ப்பை நீங்க தவற விட்டீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாய்ப்பை நமக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வாழ்க்கைய வாய்ப்பை நீங்க தவற விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சிட்டதா அர்த்தம். இந்த வாழ்க்கை உங்களுக்கானது மட்டும் இல்லை, உங்களை சுற்றி உங்களை நம்பி இருக்கவங்களுக்காக நீங்க நல்லபடியா உங்க வாழ்க்கைய வாழ்ந்துதான் ஆகணும். உண்மைதானே? ஆமா. இத மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட அடிக்கடி சண்டை போடுறாங்க, என்னடா வாழ்க்கை எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா, வாயை திறந்த சண்டை தான் அப்படின்னு நினைச்சு வாயை மூடிட்டு இருக்காதீங்க. உங்க வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தரையும் உங்களுடைய கேள்விகளுக்கு அது அன்பாவோ கடுமையாவோ பதில் வந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை உயிரோட்டமா உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். என்றைக்கு அந்த இடத்துல கேட்ட கேள்விகளுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு மௌனமா பதிலா இருந்ததுன்னா, மௌனம் பதிலா இருந்ததுன்னா அந்த இடத்துல உங்க வாழ்க்கை செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால நல்லதோ கெட்டதோ பேசி தீர்த்துக்கோங்க, அமைதியா இருக்காதீங்க. இன்னொன்னு, அமைதி என்றைக்குமே தீர்வு கிடையாது. ஒரு நாள் நமக்கு விருப்பமானவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கும் போது அவங்க நம்ம கூட இல்லாம கூட போகலாம். அதனால இருக்கும் போதே அவர்களோட சுமூகமாவும் சந்தோஷமாவும் இருந்துருங்க.
பிரிவு வரும்போது கடைசியில நம்மளுக்கு மிஞ்சுறது என்ன தெரியுமா? நம்ம குழந்தைகள்லாம் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கிறது தனிமை தான். ஆணாக இருந்தா ஒரு ரூமும் ஒரு டிவியும் ஒரு புக்கும் இதுதான் உங்களுக்கு துணை. ஏன் என்று கேட்க கூட நாதி இருக்காது. பெண்ணாக இருந்தா வாழ்க்கை ஒரு சுமை, வேலைகளை சுமந்து கொண்டு வாழ்ற சுமை தான் உங்களுக்கு மிஞ்சும். அதனால இருக்கும்போதே உங்க வாழ்க்கைய வாழ பழகுங்க. ஒரு இடத்துல உங்க மனைவிக்கு எப்ப மதிப்பு வரும்னா, நீங்க அவங்கள மரியாதையா நடத்தும் போதுதான் அந்த மதிப்பு அவங்களுக்கு கிடைக்கும். நீங்களே விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல மதிப்பு இல்லாம போகும். தனிமை பெண்களோட ஆண்களை தான் அதிகமா பாதிக்கும், கொடுமையா இருக்கும். என்னடா இவ்வளோ கடுமையா சொல்றேன், ஓ அனுபவம் போல இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. அனுபவமா இருக்கு நீங்க நினைச்சுக்கிட்டாலும் சரி, அறிவுரைன்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, இந்த கருத்தை எனக்கு இன்னைக்கு உங்ககிட்ட பதிவு செய்யணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். விட்டா எனக்கு பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு தான் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த கருத்தை பகிர்ந்துகிட்டேன். இதுல நிறை குறை இருந்தா அதை நீங்க தயவு செய்து பொறுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.